இனிய நண்பர்களே, ஆசான்மார்களே, கடவுள்மார்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் Girija Rajan. நான் பெங்களூரில் வசித்து வருகிறேன். மிக அற்புதமான இந்த தியான வாழ்க்கை எனக்கு கிட்டியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டாம் வருடம் ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி. அன்றுதான் உலகளாவிய பிரம்மாண்டமான ஒரு மிகப்பெரிய நடமாடும் புத்தர் பத்ரிஜி அவர்களை சந்திக்கும் வாய்ப்பு எனக்கு கிட்டியது. எங்கள் குடும்பத்தாருக்கும் அது கிட்டியது. அவரிடமிருந்தே தியானத்தை கற்றுக்கொண்டு அன்றே பயிற்சி செய்து அற்புதமான அனுபவங்களை பெற்று தினம் தினம் அனுபவம், தினம் தினம் சத்திய தரிசனம் அப்படி வாழ்ந்து கொண்டு வருகிறேன். மிக அமைதியாக இருக்கின்றது மனம். உடல் ஆரோக்கியமும் அதே போல் நன்றாக உள்ளது. எதற்கும் கவலைப்படுவதில்லை. அந்த கவலை, சோகம் இதையெல்லாம் என்னை விட்டு பறந்தோடி எவ்வளவோ வருடங்களாகின்றன. அதெல்லாம் தேவையில்லை என்று தெரிந்துவிட்டது. இந்த வாழ்க்கையை மிக அற்புதமாக, உல்லாசமாக, நமக்கும் பிறருக்கும் ஒரு பயனளிக்கக்கூடியதாக நாம் மாற்றிக்கொள்ள முடியும் என்ற தன்னம்பிக்கையுடன் வாழ்ந்து கொண்டு வருகிறேன். அதைத்தான் செய்து கொண்டும் வருகிறேன். வாழ்க்கையில் எனக்கும் பிறருக்கும் நன்மை அளிக்கின்றது இந்த வாழ்க்கை. அதனால் அன்பர்களே, நாம் எல்லோரும் இந்த தியானத்தை பயிற்சி செய்து பிரமிட் தியானத்தை நம் வசப்படுத்தி கொண்டு நாம் எல்லோருமே வாழ்க்கையில் வெற்றி நடை போடலாம் என்பதை உறுதியளிக்கின்றேன். இப்படி தியானத்தை கற்று நன்றாக பயிற்சி செய்து அதை மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுத்து அந்த சேவையில் இறங்கிவிட்ட பல அற்புதமான ஆன்மாக்கள், உயர்ந்த ஆன்மாக்கள் இந்த பூமியில் பவனி வந்து கொண்டுதான் இருக்கிறார். அவர்களுக்கெல்லாம் என்ன பெயர் தெரியுமா? பிரமிட் ஆசான்கள் என்று. Pyramid master, pyramid masters, pyramid ஆசான்கள் என்றால் யார்? அவர்களுக்கு என்ன ஒரு கொம்பா என்ன? அவர்களுக்கு என்ன வித்தியாசம்? சாதாரண மனிதனுக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம் என்றால் அவர்களும் சாதாரண மனிதர்கள் தான், வித்தியாசம் எதுவும் இல்லை. ஆனால் உள்ளிலிருந்து அவர்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். அவர்கள்தான் நிஜமான பிரமிட் ஆசான்கள் எனப்படுவர். இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், கார்லோஸ் காஸ்டனடா எனும் மிகப்பெரிய ஒரு எழுத்தாளர், அவர் அமெரிக்காவில் வசித்து வந்தார். அப்பொழுது டான் ஜுவான் எனும் ஒரு மெக்சிகன் ஒரு பெரிய மகானை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அவரிடமிருந்து கற்றுக்கொண்டவற்றையெல்லாம் அற்புதமான புஸ்தகங்களாக எழுதியிருக்கிறார். அதில் ஒரு புஸ்தகத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளது, ஆசான்கள் என்றால் அவருடைய அவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் என்று. ஏனென்றால் நாம் தியானம் செய்ய செய்ய செய்ய, தியானத்தை போதிக்க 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 என்ன ஆகும் என்றால் நம் குணாதிசயங்கள் எல்லாம் மாறி நாம் இன்னும் சிறப்பாக வாழ முடியும். அந்த குணாதிசயங்கள் என்ன என்பதை அவர் குறிப்பிட்டார். அந்த குணாதிசயங்களை கொண்டவர்கள்தான் நிஜமான பிரமிட் ஆசான்கள்.
அவை என்ன என்று ஒவ்வொன்றாக நான் சொல்கிறேன். நான்கு முக்கியமான குணாதிசயங்கள் உண்டு. அதாவது முதலில் சொல்வது ஃபியர் ஜீரோ. ஆங்கிலத்தில் அவர் சொல்லியிருக்கிறார் ஃபியர் ஜீரோ, அதாவது பயம் என்பது பூஜ்ஜியமாக, பயம் என்பதே இல்லை, அப்படிப்பட்ட ஒரு குணாதிசயம். அடுத்தது கிளாரிட்டி ஹண்ட்ரட் என்று சொல்லியிருக்கிறார். கிளாரிட்டி ஹண்ட்ரட் என்றால் எல்லாவற்றிலும் தெளிவு. அது எப்படி இருக்க வேண்டும் என்றால் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெறக்கூடிய விதமாக அது இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு மன தெளிவு. அதன் பின் மூன்றாவதாக என்ன சொல்லியிருக்கிறார் என்றால் பவர் ஜீரோ என்று சொல்லியிருக்கிறார். அதாவது நானே, நான் தான் சிறந்தவன், தியானம் செய்து விட்டேன், எனக்கு எல்லா விதமான சக்திகளும் உண்டு, நான் உயர்ந்தவன், உங்களை நீங்கள் என்னிடம் வாருங்கள், உங்களை காப்பாற்றுகின்றேன், உங்களுடைய கஷ்டத்தெல்லாம் நானே போக்கி தருகின்றேன் என்று அந்த ஆணவம் கலந்த அந்த அரைக்கூவல் இருக்கின்றதே, அது நமக்கு உகந்ததல்ல, அது துளியளவும் இல்லாதது. அவர்தான் பவர் ஜீரோ. அதாவது நமக்கு நம்மிடம்தான் எல்லாம் இருக்கின்றது என்று நினைக்காமல் அந்த ஒரு தன்முனைப்பு என்பது இல்லாமல் வாழ்வது, அப்படிப்பட்டவர் ஒரு பிரமிடாசான் என்று சொல்கிறார் என்று பத்ரிஜி அவர்களே சொல்கிறார். அதன் பின் டைனமிசம் ஹண்ட்ரட், அதாவது டைனமிசம் என்றால் எப்பொழுதும் ஆற்றலுடன் வாழ்வது, அது நூற்றுக்கு நூறு மதிப்பெண். இப்படி நான்கு குணாதிசயங்கள் காணப்படுபவர் யாரிடம் இருக்கின்றதோ அவர்கள்தான் பிரமிடாசான் என்று பத்ரிஜி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். முதல் ஒரு குணாதிசயத்துக்கு வருவோம். அதாவது பயமற்ற நிலை. எப்படி அப்படி இருக்க முடியும்? பயம் எல்லாவற்றுக்கும் இருக்கின்றதே, எல்லோருக்கும் இருக்கின்றதே. நாளை என்னாகுமோ, இன்று என்னாகுமோ, என்னென்ன வரப்போகின்றதோ. ஏனென்றால் வரும் காலம் என்பது மறைக்கப்பட்டிருக்கின்றது, நமக்கு தெரியவே தெரியாது. வரும் காலம் என்றால் என்ன, ஃபியூச்சர் அப்படிங்கிறது என்னன்னே தெரியாமல் நம்ம உட்காந்துருக்கோம். ஏன்னா நமக்கு அது சுத்தமாக ஒன்றுமே தெரியாது, அதை பற்றியே தெரியாது. கடந்த காலத்தை பற்றியும் ரொம்ப நாள் பத்து நாள் முன்னால் என்ன சாப்பிட்டோன்னு கேட்டாக்கா நம்மளுக்கு மறந்து போயிருக்கும், தெரியாது. அதே மாதிரி நம்மளுடைய ஃப்யூச்சர் என்ன ஆக போகுது, என்ன ஆகும் இது அப்படின்னு ஒருத்தருக்குமே சொல்ல முடியாது. அடுத்த நிமிஷம் என்ன ஆக போகுதுன்னு யாராலையுமே சொல்ல முடியாது இல்லையா? அந்த நிலையில் இருக்கும். ஆனால் அந்த மாதிரி இருக்கிற பயங்களிலிருந்து, இது ஒன்று மட்டுமில்லை, பல விதமான பயங்கள் இருக்கு. ஆனால் இந்த பயத்துக்கெல்லாம் அடிப்படை என்ன அப்படி என்றால் அப்படின்னு கேட்டாக்கா அது இறத்தல், அதை கண்டுதான் பயம், அந்த மரண பயம், அதிலிருந்து தான் எல்லா விதமான பயங்களும் உருவாகி. அந்த இறத்தல் என்ற பயமே அற்று, இறத்தல் என்பது ஒரு மாயை, இறத்தல் என்பது இல்லை, அது உடலுக்கு ஏற்படும் ஒரு மாற்றம். ஆன்மாவானது என்றுமே இறப்பதில்லை, அதை அழி ஆக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது, ஏற்கனவே இருப்பது அதுதான் ஆன்மா என்று சொல்லப்படும். அப்ப அந்த மாதிரி இருக்கும் அந்த இறத்தலை நாம் கண்டு ஏன் பயப்பட வேண்டும், ஏன் அஞ்ச வேண்டும்? பல காரணங்கள் இருக்கின்றன அந்த பயம் நமக்குள் குடிகொண்டு இருப்பதற்கு. இந்த மரண பயம் உட்பட அதிலிருந்து உண்டாகும் பலவிதமான பயங்கள் எல்லாம் நம்மிடம் இருப்பதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. முதலில் எந்த காரணம் என்று கேட்டால், நாம் அசைவ உணவை சாப்பிடுகிறோம். அசைவ உணவிலிருந்து நமக்கு கிடைப்பதெல்லாம் அந்த பயம்தான். ஏனென்றால் ஒரு பிராணியை கொல்கின்றோம், அதை கொன்று அதற்கு வலி ஏற்படுத்தி பயத்தை ஏற்படுத்தும் போது அந்த உணவானது எத்தனை சம் சமைத்தாலும் அந்த பயமானது நம்முடைய ஆன்மாவை கவ்விக்கொள்ளும், நம் மனதை கவ்விக்கொள்ளும். நம் பயமற்று இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அதனால்தான் அசைவ உணவிலிருந்து விடு விடுபட்டு சைவ உணவினர்களாக மாற வேண்டும் என்று நாம் சொல்லிக் கொண்டு வருகிறோம். அந்த பயத்தை உண்டாக்குவது அந்த மாதிரி உணவு. அதன் பின் அறியாமை, நிறைய அறியாமை அது சூழ்ந்து கொண்டிருக்கிறது மனதில், அதுதான் இருக்கின்றது, அறிவு இல்லை. அப்பொழுது என்னாகிறது, நமக்கு ப பயம் ஏற்படுகிறது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு மாணவன் இருக்கான், அவனுக்கு பரீட்சை வந்துடுச்சு. ஆனால் ஒன்றுமே தெரியாது, படிக்கவே இல்லை, ஸ்கூலுக்கு போகணும், எழுதணும் எக்ஸாம். ஆனால் என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் இந்த கிரிக்கெட் மேட்ச் பார்த்து, இல்லை எங்கேயாவது விளையாடி, இல்லை இந்த இதில் கையில் இருக்க ஒரு செல்ஃபோன் அதை பார்த்து அதிலெல்லாம் விளையாட்டு விளையாடி இப்படி நேரத்தை கழிச்சாச்சு. பாடம் ஒரு வருஷம் என்ன நடந்ததுன்னே தெரியாது. அதுவும் இப்போ வந்து அந்த ஆன்லைன் கிளாஸ்ன்னு சொல்லி ஒன்றுமே தெரியாது, அப்படி ஒரு நிலையில் வந்துடுறான். இப்போ ஆனால் எக்ஸாம் வந்துடுச்சு, எல்லாம் ஆஃப்லைன் ஆயிடுச்சு, எல்லாம் பள்ளிக்கூடங்கள்லாம் திறந்துட்டாங்க, பரீட்சை வந்துடுச்சு, எப்படி எழுதுவான், ஒன்றுமே தெரியாமல் ரொம்பவும் பயத்துக்கு உள்ளாயிடுவான் இல்லையா? ஒன்றுமே தெரியாமல் எப்படி எக்ஸாம் எழுதுறது? அப் அந்த நிலை நிறைய பேருக்கு அந்த மாதிரி ஒரு நிலை இருக்குது மனசில். நிறைய பயங்கள் சூழ்ந்து கொண்டு அவனை வாட்டி எடுக்கின்றது. அப்படி சராசரி மனிதன் இல்லாமல் அப்படி பயத்தில் வாழுறான். ஆனால் அதே சமயம் ஒரு மாணாக்கன் நல்லா படித்து எல்லாத்தையும் தெரிஞ்சு அவன் பரீட்சைக்கு போகும்போது நல்லா எல்லாத்தையும் வெற்றி வாகை சூடி வருவார்கள், அந்த மாதிரியே போயிடுவான். ஏன்னா அவனுக்கு எல்லாமே தெரியும். எல்லாம் தெரியும் போது பயம் இல்லை, எல்லாம் தெரியாத போது பயம் இருக்குது. அதுக்கு தான் இந்த உதாரணத்தை சொன்னேன். ஸோ அந்த மாதிரி எல்லாம் தெரியணும். எல்லாம் தெரிஞ்சுக்கிறது எப்படி? நம்ம வந்து தியானம் நிறைய செய்யணும், அப்புறம் நிறைய புத்தகங்கள், நிறைய ஆன்மீக புத்தகங்களை படி படிக்கணும், அப்புறம் மற்றவங்களுடைய அனுபவங்களை கேட்கணும். அப்போ வந்து நமக்கு நிறைய அறிவு ஏற்பட்டு அதனால் வந்து பயங்களெல்லாம் போயிடும், நம்மை விட்டு அகன்று விடும். அப்படித்தான் மரண பயத்துலேருந்தும் நாம் வெளியே வரணும். அது ரொம்ப முக்கியம். தியானம் செய்து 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 மனப்பக்குவம் அடைந்த பின் இந்த மாதிரி இருக்கிற அறிவு நம்மளுக்கு கிடைச்சிருச்சுன்னா அந்த மாதிரி பயங்கள் எல்லாம் நம்மளை விட்டு போயிடும். இப்போ பயமற்ற ஒரு நிலையில் இருக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்க முடியும். அது நம்ம கையில் தான் இருக்குது, நாம் தான் உருவாக்கணும் அதை. அந்த மாதிரி பயமற்ற ஒரு நிலையை நம்ம அடைந்து விட்டால் நாம் ஒரு பிரமிடாசனாக மிளற முடியும். அதன் பின் அடுத்தது என்ன அப்படின்னாக்கா கிளாரிட்டி ஹண்ட்ரட், தெளிவு. மனதில் வந்து தெளிவில்லாமல் இருப்பது, எல்லாம் குழப்பம்.
எப்போ எது எடுத்தாலும் ஒரே குழப்பம். இதை செய்வதா அதை செய்வதா, இவரிடம் பேசுவதா இவரிடம் பேசுவதா, யாரிடம் பேசாமல் இருப்பது, யாருடன் நம் உறவு வைத்துக் கொள்வது, யாருடன் நம் நட்பு வைத்துக் கொள்வது, யாருடன் நாம் ஒரு வியாபாரம் செய்வது, இதெல்லாம் வந்து எப்பவுமே குழப்பம். யார் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத நமக்கு தெரியாமல் இருக்குது. முதல்ல நாம் எப்படி இருக்கோம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. நாம் எந்த நிலையில் இருக்கோம், நாம் யார், எதற்கு இங்கே வந்திருக்கிறோம், அதெல்லாம் ஒன்றுமே தெரியாமல் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஒரு மாதிரி மன தெளிவே இல்லை, எதை பற்றியுமே தெளிவு இல்லாமல் குழப்பத்துடன் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். அப்படி இல்லாமல் தியான பயிற்சி மேற்கொள்ள மேற்கொள்ள நமக்கு வந்து நல்ல தெளிவு ஏற்படும். அது தனியாகவே ஏற்படும். மன தெளிவுங்கிறது ரொம்ப அபாரமானது. அந்த தெளிவுற்ற மனது வந்து என்னன்னாக்கா பெரிய ஒரு கருவி நமக்கு, பெரிய ஒரு ஆயுதம். அது இருந்துட்டாலே போதும். அதால் நம்ம வந்து பல காரியங்களை சா சாதிக்க முடியும். ஏன்னா மனதில் தோன்றது தான் எண்ணங்கள், மனது தான் ஈர்க்கும் எண்ணங்களை. அந்த மாதிரி ம ஈர்க்கும் எண்ணங்கள்லாம் அபாரமான எண்ணங்களாக இருக்கும். மன தெளிவு வந்துட்டாலே மனோபலம் வந்துடும். இதெல்லாத்தையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது இந்த தியானம், சுவாத்தியாயம், சஜ்ஜன சங்கத்தியம் என்ற மூன்று அரும்பெரும் மார்க்கங்கள் தான். இதை மூணையும் நம்ம கடைப்பிடிச்சிட்டே வரணும். தினமும் கொஞ்ச நேரம் தியானத்திற்காக ஒதுக்கிவிட வேண்டும். ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் புத்தகங்கள் படிப்பதற்கு, மற்றும் ஒரு மணி நேரம் எல்லா ஜனங்களுடன் அந்த தியானிகளிடமிருந்து அந்த அனுபவங்களை சேகரித்து கொள்ள வேண்டும். இப்படி செஞ்சுட்டே வந்தோம்னாக்கா நம்ம நிஜமாவே ஒரு தெளிவுற்ற தெளிவடைந்த ஒரு நபராக மாறிவிட முடியும். மனதில் தெளிவு ஏற்பட்டு கொண்டே வரும். தெளிவு ஏற்பட்டால்தான் நமக்கு வந்து அந்த எல்லாத்தையும் தெளிவுற பார்க்க முடியும். ஏ உள்ளதை உள்ளபடி பார்க்கணுன்னாக்கா தெளிவு வேணும். கலங்கின தண்ணியில் கீழே ஒரு ஒரு நாணயம் கிடக்குதுனாக்கா, ஒரு காயின் கிடக்குதுன்னா அது தெரியாது. ஏன்னா கலக்கமாக இருக்குது, தண்ணி கலங்கி இருக்குது. ஆனால் கொஞ்ச நேரம் பொறுத்து அந்த தண்ணியே நல்ல தெளிவாயிடுச்சுன்னா, தெளிஞ்சிடுச்சுன்னா அடியில் கிடைக்கிற அந்த காயின் வந்து நம்மளுக்கு தென்படும். அந்த மாதிரி தான் உள்ளே இருக்கிற சத்தியம் தெரியணுன்னாக்கா மனது தெளிவடையணும். அப்போ தான் சத்தியம் தெரியும். சத்தியம் வேணும் இல்லையா? சத்தியம் இருந்தால் தான் அதன் அடிப்படையில் தான் நம் வாழ்க்கையை அமைந்திருக்கிறது. இப்போ சத்தியம் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சால் தான் நம்ம வந்து குழப்பம் இல்லாமல் மன அமைதியுடன் வாழ முடியும். மன அமைதி இருந்தால் தான் நமக்கு வந்து ஆரோக்கியமே கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் வந்து மன ஆரோக்கியத்தை பொறுத்து இருக்குது. மன ஆரோக்கியம் என்பது என்னது? மன தெம்பு, அப்புறம் மன தெளிவு, அதுக்கப்புறம் மனோபலம், அதுக்கப்புறம் வந்து மனதில் வந்து அமைதி, இதெல்லாம் இருக்கும். இப்போ இத்தனை விஷயம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு இருந்தால் தான் நம்ம வந்து தெளிவுடன் நல்ல தியானம் செஞ்சு நிறைய வெற்றி தெரிஞ்சிட்டோம்னாக்கா, கற்று அறிஞ்சிட்டோம்னாக்கா, தெளிவு ஏற்பட்டதுன்னா நம்ம நிஜமாவே ஒரு பிரமிட் ஆசான் என்று கூறிக்கொள்ளலாம்.
பிரமிட் மாஸ்டர்னு ஆகணுன்னாக்கா எவ்வளோ விஷயம் நம்ம இருக்குது இல்லையா? எவ்வளோ பல காலம் நம்ம எல்லாத்தையும் தியான பயிற்சி மாத்திரம் இல்லாமல் பல பயிற்சிகளை எடுத்துகிட்டு, அதாவது புத்தகம் படித்தல், மற்றவங்கக்கிட்ட தியானிகள்கிட்ட பகிர்ந்து கொள்ளுதல், அவருடைய அவர்களுடைய அனுபவங்களை கேட்டறிதல்னு நிறைய வேலை இருக்குது நமக்கு. அதெல்லாம் செஞ்சுட்டு வந்தால் தான் அதுக்குன்னு நம்ம நேரத்தை ஒதுக்கணும். எத்தனை நேரம், இருபத்தி நாலு மணி நேரம் தான் எல்லாருக்கும். ஆனால் கொஞ்ச நேரமாவது நமக்காக நம்ம ஒதுக்கணும். ஏன்னா ப பலரை பற்றி சிந்தித்து கொண்டே வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். அவங்க நம்ம என்ன நம்ம பற்றி என்ன நினச்சிட்ருக்காங்களோ, அவங்க என்ன மனசில் இருக்கோ அவங்களோட இப்படியே நம்ம அப்புறம் அவங்களுக்கு மற்றவங்களுக்காக செய்யணுமே செய்யணுமே இதை செய்யணும் அதை செய்யணும்னு சொல்லி அவங்களுக்காகவே நிறைய நேரம் செலவிடுறோம். நிறைய நேரம் மற்றவங்களுக்காகவே வாழறோம். ஆனால் நமக்காக அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ஒதுக்க வேண்டாமா? நம்மை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டாமா? நமக்கு மன தெளிவு ஏற்பட வேண்டாமா? மன தைரியம் வேண்டாமா? மனோபலம் ஏற்பட வேண்டாமா? அப்போ தானே உடலில் ஆரோக்கியம் இருக்கும். அதனால் இதெல்லாம் தெரிஞ்சுக்கத்தான் வேணும். இதெல்லாம் அடிப்படை விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க தான் வேணும். இதெல்லாம் இல்லாமல் நம்ம முன்னேறவே முடியாது. அதனால் கண்டிப்பாக நமக்காக நேரம் ஒதுக்கி நாம் இந்த பயிற்சிகளெல்லாம் மேற்கொ மேற்கொள்ளத்தான் வேணும். இது வரைக்கும் செய்யலைன்னா பரவாயில்ல, இன்றிலேருந்தாவது நம்ம அதை வந்து மேற்கொள்ளணும். அப்போ தான் வந்து ஒரு சரியான வாழ்க்கையை வாழ முடியும். இல்லைன்னா போ திரும்பி திரும்பி ஜனனம் எடுத்துகிட்டே வருவோம், ஒன்றுமே படிச்சுக்க மாட்டோம். எல்லாரும் பாஸ் ஆகி அவங்க அடுத்த வகுப்புக்கு போயிடுவாங்க. நம்ம மாத்திரம் அதே வகுப்பில் பின்தங்கி இந்த உலகத்துக்கு திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருப்போம். ஒரே கிளாஸில் படிச்சுட்டே இருப்போம். புனரபி ஜனனம் புனரபி மரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி திருப்பி திருப்பி ஒரே பாடத்தை படிச்சுட்ருப்போம். அப்படி இல்லாமல் நம்ம எல்லாரும் தேறி நல்ல நிலையில் வாழ்ந்து தேறி அடுத்த நிலைக்கு போயிடும். அதுக்காக தான் இந்த இயக்கமே ஆரம்பிக்கப்பட்டிருக்குது, அந்த நோக்கத்துடன் தான். அதனால் நம்ம வந்து நல்ல ஒரு மனதில் தைரியம், மனத்தெம்பு அதோட வாழ வேண்டும். பயமற்று இருக்கணும். மன தெளிவு ஏற்படணும். அறிவு இருந்தால் தான் மன தெளிவு இருக்கும். இப்போ அறிவு நல்ல கூர்மையாக ஆகணும்னா தியான பயிற்சி ரொம்ப அவசியம். தியான பயிற்சியில் பாருங்களேன், பயிற்சி பண்ண பண்ண பாருங்கள், உங்கள் அறிவே ரொம்ப கூர்மையாகும். எல்லாத்தையும் சீக்கிரம் புரிஞ்சுக்குவீங்க. ரொம்ப ஈஸியாகிடும் எல்லாமே. கஷ்டமான விஷயங்களை கூட ரொம்ப எளிதாக புரிஞ்சுக்கிற ஒரு நிலை வந்துடும். நமக்கா இப்படி எல்லாமே புரியுது அப்படின்னு நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். அந்த மாதிரி நம்மளையே நம்ம மாற்றிக்கலாம். நம்ம கையில் தான் இருக்குது, நம்ம வாழ்க்கையே நம்ம கையில் தான் இருக்குது. நாம் வேணும்னா மாற்றிக்கலாம். அப்புறம் வந்து மூன்றாவது பாயிண்ட்டு பவர் ஜீரோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. பவர் ஜீரோ அப்படின்னா என்னது அப்படின்னா சக்தியே இல்லாமல் இருக்கிறதா அப்படின்னு. அப்படி இல்லை. மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது யாமிருக்க பயமேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நான் நான் இருக்கும்போது உங்களுக்கு கவலை இல்லை, உங்கள் கஷ்டத்தை இல்லை நான் போக்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டு பாடத்தை நான் செய்த மாதிரி ஆகும். இப்போ வந்து நம்ம வீட்டில் பசங்க இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அவங்க ஸ்கூல் போயிட்டு வராங்க, ஹோம்ஒர்க்கு கொடுக்குறாங்க. ஆனால் ஹோம்ஒர்க்கை வந்து நாமளே செஞ்சிடுறோம் வச்சுங்க, அவங்க எப்படி படிப்பாங்க? அவங்களுக்கு படிக்க முடியாது. அந்த மாதிரி மற்றவங்களுடைய அந்த வீட்டு பாடத்தை நாம் செய்யக்கூடாது. நாம் செஞ்சு கொடுத்துட்டோன்னா அவங்கள சோம்பேறிகளை முதல்ல ஆக்குறோம். அப்புறம் அவங்க ஒன்றுமே தெரியாத ஆயிடுவாங்க. அவங்களுக்கு அந்த படிப்பே வராது, எழுத வராது, படிக்க வராது. அப்புறம் எப்படி பா தேறுவாங்க? அடுத்த வகுப்புக்கே போக முடியாதே. அந்த மாதிரி நம்ம பாழ்படுத்திடுவோம். அந்த மாதிரி மற்றவங்களுக்கு நம்ம ஒரே ஒரு உதவியே செய்ய முடியாது. ஒரே ஒரு விதத்தில் தான் நம்ம வழியை காட்ட முடியும், அவ்வளோதான். அதை அவங்க பிடிச்சிக்கிறாங்களா இல்லையாங்கிறது அவங்கள பொறுத்து இருக்கு. அந்த இந்த மாதிரி தியானம் செஞ்சேன், எனக்கு நன்மைகள்லாம் ஏற்பட்டிருக்கு, நீங்களும் செய்யுங்க, உங்களுக்கும் நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வழியை மார்க்கத்தை காமிக்கணும். மார்க்கதர்சியாக தான் இருக்க முடியும், உதாரணமாக இருக்க முடியும், அவ்வளோதான். தியானம் செஞ்சுட்டு இவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னு பார்த்தாலே எல்லாருக்கும் தெரியணும். அந்த அளவுக்கு உதாரணமாக நாம் வாழ முடியுமே அல்லாது மற்றவங்களுக்கு மற்றவங்களுக்காக நம்ம வந்து எதுவுமே செய்ய முடியாது. மற்றவங்களுக்காக சாப்பிட முடியுமா? அவங்களுக்கு பசி ஆறுமா? தண்ணி குடித்தா அவங்களுக்கு தாகம் தீருமா? நாம் தண்ணி குடித்தா இல்லையே. அவங்கவுங்க தானே அவங்கவுங்களுடைய பசியை ஆற்றிக்கணும். சாப்பிட்டு தண்ணி குடித்தா அவங்கவுங்களுடைய தாகத்தை தீர்த்துக்கணும். வேறு யாரும் அதெல்லாம் செய்ய முடியாது. அதே மாதிரி இந்த ஆன்ம ஞானம் அப்படிங்கிறத அவங்கவுங்க தான் பெற்றுக்கணும். அவங்கவுங்க தான் அவங்களுடைய தெளிவை ஏற்படுத்திக்கணும். அதனால் நான் இருக்கேன், உங்களுக்கு எல்லாம் செய்து தரேன்ங்கிற அந்த ஆன்மம் வரவே கூடாது. தியானிகளுக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாக ஆணவம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு மாதிரி ஒரு சக்தி வரும். தியானம் செய்ய செய்ய ஒரு சக்தி வரும். எல்லாமே தெரிஞ்சு தெரிஞ்சு தெளிவடையும் போது ஒரு சக்தி வரும். அப்புறம் நாம் சொல்வதை கேட்பதுக்கு ஒரு பத்து பேர் நமக்கு முன்னால் வருவாங்க, சலாம் போடுவாங்க, ரொம்ப நல்லா இருக்குது நீங்கள் சொல்லி கொடுத்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ளே இங்கே மீட்டர் ஏறிட்டே போய் நமக்கு வந்து தலைகணம் ஜாஸ்தியாகிடும், தன்முனைப்பு ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி. அதை வந்து அதெல்லாம் நம்ம வந்து அறவே புறக்கணிச்சிடணும். நானும் சாதாரண ஒரு மனுஷன் தான். ஒன்று மாத்திரம் வித்தியாசம் என்னன்னாக்கா தியான பயிற்சி செஞ்சிட்ருக்கேன், அவ்வளவுதான். எல்லா புஸ்தகங்களும் படிச்சுட்டு வரேன், அவ்வளோ. எனக்காக கொஞ்சம் நேரத்தை நான் ஒதுக்கி வச்சுருக்கேன், அவ்வளோதான் வித்தியாசம், பெரிய வித்தியாசம் இல்லை. அதனால் பெருசாக இதை எடுத்துக்கக்கூடாது. அந்த தன்முனைப்பெல்லாம் நமக்குள்ளே வரக்கூடாது. அந்த செல்ஃப் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் தன்முனைப்பு, அது இருக்கவே கூடாது. அது இருந்ததுன்னா இதில் வந்து மேல் படிக்கு போய் நம்ம சரிஞ்சு விழுந்துடும். அதனால் அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால் அது வேண்டவே வேண்டாம். அந்த மாதிரி த தன்முனைப்பு ஏற்பட்டுருச்சுனாக்கா அப்புறம் தியானம் கூட சரியாக கைகூடாமல் வந்துடும். ஸோ அதனால் அதெல்லாம் தவிர்த்து, எனக்கு எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் தியானம் செஞ்சேன், எனக்கு இதெல்லாம் கிடைச்சிருக்கு, இந்த அனுபவங்கள்லாம் கிடைச்சிருக்கு, அதனால் நீங்களும் செய்யுங்க, உங்களுக்கும் அந்த மாதிரி நல்ல ஒரு அனுபவம் கிடைக்கும், உங்களுக்கும் நல்ல ஒரு நற்பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சொல்லணும். அந்த வழியை தான் காட்டணும். இல்லாமல் நான் இருக்கேன் அப்படின்னு ஒரு நாளும் நம்ம வந்து யாருக்கும் உறுதி அளிக்கக்கூடாது, வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. அந்த மாதிரி செஞ்சிட்டோன்னா அப்புறம் வந்து மற்றவங்களுடைய கர்ம வினை பயன்கள்லாம் நம்ம ஏற்றுக்க வேண்டி வரும். அதையெல்லாம் நாம் அனுபவிக்க வேண்டி வரும். அதெல்லாம் நமக்கு மற்றவங்களுடைய வீட்டு பாடம் நமக்கு எதுக்கு, நம்மளோடதே நிறைய இருக்கே, அதையே செய்வோம். நாம் அதெல்லாத்தையுமே சரி பண்ணிட்டு வருவோம். நம்முடைய கர்ம வினை பயனை சரி பண்ணுறதுக்கு தான் இந்த உலக வாழ்க்கையை மேற்கொண்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் சரி செஞ்சுக்குவோம். நல்ல ஒரு உதாரணமாக வாழ்வோம். மற்றவங்கெல்லாம் எடுத்துக்காட்டாக எடுத்து அதை பார்த்து நம்மளை பார்த்து எடுத்துட்டு இந்த மார்க்கத்தை நாமளும் கைப்பற்றுவோம், பின்பற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் முன் வர்றதுக்கு ஒரு உதாரணமாக இருப்போம். அப்படி தான் இருக்கணும். அதுதான் வந்து ஜீரோ பவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது என்னிடம் எல்லாம் இருக்குது அப்படிங்கிற நினைப்பே இல்லாமல் இருக்கிறது. நானும் ஒரு சாதாரண மனிதன் தான் அப்படிங்கிற எண்ணம் தான் எப்போவுமே இருக்கணும் நம்ம மனசு. அப்படிப்பட்டவங்க தான் சரியான பிரமிட் ஆசான் அப்படின்னு பத்ரிஜி சொல்லியிருக்காரு. இப்படியா? அதனால் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு? ஃபியர் ஜீரோ, அப்புறம் வந்து கிளாரிட்டி ஹண்ட்ரட், அதுக்கப்புறம் பவர் ஜீரோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் டைனமிசம் ஹண்ட்ரட்னு சொல்லியிருக்காரு. டைனமிசம் ஹண்ட்ரட்னாக்கா என்ன அப்படின்னா, எப்போவுமே நம்ம வந்து சுறுசுறுப்பாக எல்லா வேலைகளையும் கவனிக்கும்படி, எத்தனை வயசானாலும் பரவாயில்ல, இல்லை ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக நம்ம வந்து எல்லா வேலைகளையும் கவனித்து நம்ம இயங்கிறது. எப்பவும் இயங்கிட்டே இருக்கணும். சும்மா சோம்பேறியாக ஒரு இடத்துல இருக்கக்கூடாது. தியானம் செய்து பாருங்களேன், அப்போ வந்து உங்களை தியானம் அந்த தியான சக்தியான சும்மா உட்கார விடாது. ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு தோணிகிட்டே இருக்கும். சோம்பேறித்தனத்தை அறவே ஒழிச்சிடணும். அதெல்லாம் நம்ம பக்கமே வரக்கூ வரக்கூடாது. அப்புறம் வந்து ஒரு சோர்வாக இருக்குது, ப படுத்து தூங்கலாமான்னு இருக்குது, உடம்பு சரியில்லாமல் இருக்குது, அந்த மாதிரிலாம் வரவே வராது. அந்த எண்ணங்களே நம்மளை விட்டு போயிடும். ஏன்னாக்கா நமக்கு வந்து அது தேவையில்லை. ஏன்னா எப்போவுமே ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் அந்த சுறுசுறுப்புடனேயும் வாழ்ந்துட்டுருப்போம். அப்போ வந்து சோம்பேறித்தனத்துக்கு இடமே இல்லையா அங்கே. இப்போ நிறைய பேர் வந்து தியானம் செய்கிறோம் அப்படின்னா அது சோம்பேறித்தனம், அதுதான் சும்மா உட்காந்துருக்காங்கன்னா தவறாக புரிஞ்சுக்குவாங்க. அது கிடையாது. தியானம் செய்ததுக்கப்புறம் அவங்க வந்து தியானம் செய்கிற நேரம் அது கொஞ்ச நேரம் நம்ம ஒதுக்கிட்டாலே மற்ற நேரங்கள், உதாரணத்துக்கு ஒரு மணி நேரம் ஒருத்தர் தியானம் செய்கிறாருன்னு வச்சுங்களேன், மற்ற இருபத்தி மூன்று மணி நேரமும் அவங்களுக்கு வந்து ரொம்ப விழிப்புணர்வுடனும் ரொம்ப நல்லாவும் போயிடும். அப்போ சுறுசுறுப்பாகவும் நல்லா ஆரோக்கியமாகவும் நல்லா இருப்பாங்க. எப்பவும் ஏதாவது வேலையில் நம்ம வந்து ஈடுபட்டிருக்கணும். இல்லைன்னா என்ன பண்ணும், இந்த மனமானது தேவையற்றதுல எல்லாம் போய் மாட்டிக்கும், அதெல்லாம் சிந்திக்க தொடங்கும். மனம் வந்து மனதில் வந்து பல பல்வேறு விதமான எண்ணங்கள் தோன்றும். அதாவது மனதில் தோன்றும்னா மனம் ஈர்க்கும். அந்த மனதில் வந்து அந்த எண்ணங்கள் எங்கெங்கேயோ போயிட்டுருக்கும். ஒருத்தருடைய எண்ணம் நம்முடைய எண்ணமாயிடும் அடுத்த நிமிஷமே. அதெல்லாம் ஈர்ப்போம். ஈர்த்துட்டு தேவையற்றதெல்லாம் வச்சு அதை ஒரு அதனாலேயே ஒரு கவலைகள்லாம் ஏற்பட்டு அதனால் பயங்கள் ஏற்பட்டு பல விதமான சிக்கல்களுக்கும் உள்ளாரும். இப்படி வந்து நம்ம நம்முடைய உணர்ச்சிகள்லாம் தேவையற்ற அளவுக்கு ரொம்ப உணர்ச்சி கொந்தளிப்பாக ஆயிடுச்சுன்னா அதனாலேயே வந்து ஆரோக்கியம் கெட்டு போயிடும். உடல்நிலை ரொம்ப நல்லா இருக்காது. அந்த உண உடலில் வியாதிகள் அதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு ஜாஸ்தி. அதனால் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடணும். நம்ம வந்து வேண்டாத தேவையற்ற எண்ணங்களை நம்ம வரவே விடக்கூடாது. ம சும்மா கண் விழித்து இருக்கும் நேரத்துலையும் மூச்சை கவனிச்சுட்டே வரணும். அப்போ வந்து கையில் இருக்கிற வேலையில் தான் கவனம் இருக்கும். கவனம் முழுக்க நம்மளுடைய வேலையில் இருக்கணும். ஒரு மைக்கேல் ஏ சிங்கர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய மகான் அமெரிக்காவில் இருக்கார். அவர் ஒரு புஸ்தகம், அருமையான புஸ்தகம் எழுதியிருக்கார், சரண்டர் எக்ஸ்பெரிமெண்ட்டுன்னு சொல்லி. அதை பற்றி கூட நான் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அதை அடுத்த அடுத்தடுத்த வரும் எபிசோடில் சொல்கிறேன். அப்போ வந்து அந்த புஸ்தகத்தில் அவர் எழுதியிருக்காரு, என்ன தெரியுமா எழுதியிருக்காரு? இந்த பிரபஞ்சங்கிறது எப்படிப்பட்ட சக்தி வாய்ந்தது, அதை வந்து அது என்னன்னாக்கா அத்தனை பெரிய சக்தி வந்து என்னிடம் ஒரு சின்ன வேலையை ஒப்படைச்சிருக்கு அப்படின்னா அதை வந்து என்னுடைய சிரத்தில் எடுத்துட்டு, அதாவது சிரமேற்கொண்டு அந்த வேலையை வந்து ரொம்ப முக்கியமான வேலையாக நான் பாவிச்சு அதில் என்னால் எத்தனை அளவுக்கு அதில் ஈடுபட்டு அற்புதமாக அதை செய்து முடிக்க முடியுமோ அவ்வளோ அற்புதமாக நான் செய்யணும் அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணம் தான் அவர் மனசில் இருக்கும். எந்த சின்ன வேலையை கொடுத்தாலும் என்ன இந்த வேலையெல்லாம் என்கிட்ட தர அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி நினைக்க மாட்டார். இந்த சின்ன வேலையும் என்கிட்ட பிரபஞ்சம் ஒப்படைச்சிருக்கு, ஏன்னா நான் தான் அதை கண்ணும் கருத்துமாக செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணும் கருத்துமாக ரொம்ப அற்புதமாக ஒவ்வொரு வேலையும் செய்து முடிப்பார். ஒரு வேலைக்கு அப்புறம் ஒரு வேலைன்னு தொடர்ச்சியாக வந்துட்டே இருக்கும் அவருக்கு. அதெல்லாம் செய்துட்டே இருப்பார். அப்போ அப்படி முழு மனதோடு அந்த வேலையில் ஈடுபடும் போது இந்த மனதில் வந்து வேண்டாத எண்ணங்கள், அந்த டிசாஸ்ட்ரஸ் நெகட்டிவ் திங்கிங்னு எல்லாம் சொல்கிறோம்ல, இந்த மாதிரி தேவையற்ற எண்ணங்கள்லாம் அங்கே வரவே வராது. ஒரு ஏன்னா idle mind is a devil's work ஷாப்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு பேய் குடிகொண்டிருக்கும் மனதாக நம்ம மாற்றிக்கக்கூடாது. நம்ம மனசை அதுக்கு இடமே கொடுக்கக்கூடாது. அடுத்தடுத்த வேலைகளில் முழு கவனத்தோடு நம்ம இருக்கும்போது வேண்டாத எண்ணங்கள்லாம் நம்ம விட்டு ஓடியே போயிடும். ஸோ அதனால் வந்து நம்ம ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழணும்னா ஒரு அமைதியான அழகான மனசு வேணும் இல்லையா? அப்படிப்பட்ட மனசை உருவாக்குறதும் நம்மளுடைய கையில் தான் இருக்குது. நம்ம தே மனசுங்கிறது என்னது? ஒரு எண்ணங்களின் குவியல். அந்த எண்ணங்கள்லாம் குவிஞ்சிருக்கிறது தான் அந்த மனசுங்கிறது. அதை வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். மனதுக்கண் மாசிலநாதன் அனைத்துக்கண் ஆகுல நீரபிறன்னு சொல்லியிருக்கார் திருவள்ளுவர் இல்லையா? மனதுக்கண் மாசிலநாதன், மாசற்று ஒரு மனதை வச்சுக்கணும் அப்படின்னாக்கா அதை வந்து எவ்வளோ தூரம் நம்ம அதில் கவனம் கொடுத்து எவ்வளோ அற்புதமாக தேவையில்லாததெல்லாம் அப்பப்போ அப்பப்போ தள்ளிகிட்டே இருக்கணும். எப்படி வீட்டை வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு அப்பப்போ தினமும் கூட்டிகிட்டே வரோம் இல்லை, குப்பையெல்லாம் அசுத்தத்தெல்லாம் எடுக்கிறோம் இல்லையா? எல்லார் வீட்லேயும் அது செய்கிறோமே. அதே உடலை சுத்தம் பண்ணிக்கிறோம், எல்லாம் சரி செய்கிறோம். ஆனால் மனதை மாத்திரம் சுத்தம் பண்ணிக்கிறதே இல்லை. அந்த மாசற்று இருக்கிற நிலையில் வரதே இல்லை. ஏன்னா அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கல, அதை கண்ணால் பார்க்க முடியாது, எடுத்து தேய்ச்சி கழுவி வைக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி இருக்கும் மனதை எப்படி சுத்தப்படுத்துறது அப்படின்னா தேவையற்ற எண்ணங்களை விட்டுடணும். ஸோ தேவையான நம்மளுக்கு மனசுக்கு பிடிச்ச வேலைகளில் வந்து ஈடுபட்டுட்டே இருக்கணும். நிறைய வேலைகளில் ஈடுபடும் போது மனசு வந்து தூய்மையாயிடுது. அதில் மாசற்ற, அதாவது தேவையற்ற எண்ணங்கள்லாம் விட்டு போயிடுது. தேவையற்ற எண்ணங்கள் ஈர்க்கவே ஈர்க்காது மனசு, ஏன்னா வேலையிலவே கவனம் போயிடும். அந்த மாதிரி கையில் நிறைய வேலை செஞ்சுட்டே இருக்கணும். ஒன்றும் இல்லைனாக்கா ஒரு விளையாட்டு எடுத்துக்கணும். ஒரு வீட்லேயே வந்து ஒரு விளையாட்டு எடுத்துக்கலாம், எல்லாருமா சேர்ந்து விளையாடலாம். அந்த மாதிரி இல்லாட்டா எழுத்து எழுதலாம், ஏதாவது உங்களுடைய அனுபவங்களையெல்லாம் எழுதி வைக்கலாம். இல்லை ஒரு சித்திரம் வரையல், ஒரு க அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா உலகத்தில். அந்த மாதிரி வேலைகள்லாம் ஈடுபட்டுட்டே இருக்கணும் எப்போவுமே. வேலை இல்லாமல் மாத்திரம் ஒரு நிமிஷமும் நம்ம இருக்கவே கூடாது. ஏதாவது ஒன்று செஞ்சுட்டே இருக்கும்போது மனசில் வந்து அவ்வளோ தூரம் எண்ணங்கள் நம்மளை வந்து பாதிக்காது. மனசு வந்து எப்போவுமே தூய்மையாக இருக்கும். மற்றவங்களை பற்றி தப்பாவோ அல்லது ரைட்டாவோ நினைக்கிறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. எங்கே இருக்குது நேரம்? எல்லா வேலைகள்லையே ஈடுபட்டுடுவோம் இல்லையா? எவ்வளோ வேலைகளை ரொம்ப அற்புதமாகவும் நல்லா சிறப்பாகவும் செய்யலாம். ஒரு வேறொரு மகான் எழுதியிருக்காரு வந்து எப்போவுமே வந்து மனது வந்து காலியாகவும் நல்லாவும் சுத்தமாகவும் இருந்து இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா நம்ம செய்கிற வேலையை வந்து ரொம்ப கவனத்தோடையும் ரொம்ப அதி அற்புத அதி முக்கியமான வேலை, அதை எவ்வளோ கவனம் கொடுத்து நம்ம செய்வோமோ அந்த மாதிரி சின்ன வேலையை கூட நம்ம கவனம் கொடுத்து செய்யணும். நம்முடைய என்ன டூ your best always அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்மக்கிட்டேருந்து எவ்வளோ அற்புதமாக ஒரு வேலையை செய்ய முடியுமோ அந்த அற்புதம் அதில் காமிக்கணும். அவ்வளோ ஜோராக இருக்கணும். நமக்கே வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கணும் நம்ம செய்கிற வேலை. ஓஹோ நல்லா வேலை செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்மையே நாம் பாராட்டும்படியாக அந்த மாதிரி வேலைகளில் ஈடுபட்டுடணும். அப்படி செய்ய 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 நம்மளுக்கு வந்து இந்த டைனமிசம், நமக்கு அந்த எப்பவுமே சுறுசுறுப்போட நல்லா வேலை செஞ்சுட்டு எவ்வளோ வயசானாலும் சரி, எண்பது வயசானாலும் சரி, தொண்ணூறு வயசானாலும் சரி, நூறு வயசே ஆனால் கூட நம்ம வேலைகளில் ஈடுபட்டோம்னாக்கா மனசில் மாசற்று நல்ல ஒரு தெளிவுள்ள மனசை, பயமற்ற மனசை நம்ம உருவாக்கிட்டோம்னாக்கா இப்போ கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை எப்பவும் சுறுசுறுப்போடையும் இந்த இது ஒரு நோய்வாய்ப்பட்டு இருக்கிறது அதெல்லாம் இல்லாமல் ரொம்ப அற்புதமான வாழ்க்கையை, ஆரோக்கியமான வாழ்க்கையை, எல்லாருக்கும் ஒரு பிடிக்கும்படியான ஒரு வாழ்க்கையை, எல்லோரும் விரும்பும்படியான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துகிட்டே வரலாம். நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியுமே, ஓ இவங்க விரும்பத்தக்க ஒரு ஒரு நபர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நம்ம வாழ்ந்துட்டுருக்கலாம். நமக்கே நம்மளை பிடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி வாழணும். ஏன்னா மற்றவங்களை விட நமக்கு நம் நம்ம நம்மளுக்கே நம்ம பொய் சொல்லிக்க முடியாது இல்லையா? அதனால் நமக்கே நாம் யாருன்னு தெரியும். நாமே நம்ம பாராட்டும்படியான வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டுருக்கணும். மற்றவங்ககிட்ட பாராட்டு எதிர்பார்க்கவே வேண்டாம். ஏன்னா அது வருமோ வராதோ தெரியாது, அவங்களுக்கு தெரிய தெரிய வருமோ வராதோ. ஆனால் நமக்கு நம்ம பாராட்டிக்கலாமே இல்லையா? நல்லா தான் வாழ்ந்திருக்கோம், நல்லா வேலையை செஞ்சுருக்கோம், தொண்ணூறு வயசு வரைக்கும் அவங்க நல்லாவே அற்புதமாக வேலையெல்லாம் செஞ்சுட்டு வராங்க, எவ்வளோ அழகாக அவங்க அவங்களுடைய வேலைகளெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லும்படியாக, அல்லது அட்லீஸ்ட் நமக்காவது நான் நம்ம நாம் வந்து சந்தோஷம் படும்படியாக நம்முடைய வேலைகள் எல்லாம் இருக்கணும். அந்த மாதிரி ஈடுபட்டுட்டே வரணும். நிறைய நிறைய பசங்க பள்ளி பள்ளி மாணவர்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கலாம், நிறைய தெரியாதவங்களுக்கெல்லாம் தெரியப்படுத்தலாம். அப்படி எங்கே போனாலும் நம்மளுடைய நேரத்தை வந்து ரொம்ப நல்லா பிரயோஜனப்படுத்தணும். நம்ம வந்து ஒவ்வொரு நிமிஷமும் அதை வீணாக்காமல், ஆனால் அவசரமோ ஆத்திரமோ இல்லாமல் நிதானமாக அழகாக வந்து பிரயோஜனப்படுத்தி மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக மாற்றி நம்ம நேரத்தையும் நம்ம வாழ்க்கையும் செலவிட்டோம்னா நம்மளை போல் வெற்றிகரமான ஒரு பிரமிட் ஆசான் இருக்கவே முடியாது. அப்படி எல்லோருமே உலகம் எல்லாருமே பிரமிட் ஆசான்களாக மாறணும். இதுதான் வந்து நம்மளுடைய இயக்கத்தின் உயர்ந்த நோக்கம். அதனால் இதை எல்லாத்தையும் நீங்கள் வாங்கிக்கங்க. அதனால் திருப்பியும் சொல்கிறேன், fear zero, clarity hundred, power zero, dynamism hundred. இப்படி நான்கு குணங்கள் நமக்கு, அதாவது பயங்கிறதே இல்லாமல், மன தெளிவுடன், குழப்பம் இல்லாமல், அதுக்கு அதுக்கப்புறம் வந்து பவர் நான் தான் அப்படிங்கிற ஒரு தலைகணம் இல்லாமல், அந்த தன்முனைப்பு இல்லாமல், அதுக்கப்புறம் எப்பவும் சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறதுக்கு நிறைய வேலைகளை செஞ்சுட்டு எல்லாருக்கும் உதாரணமாக வாழறது, நமக்கே பிடிச்ச விதத்தில் நம்ம வாழறதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஸோ இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காகவே இந்த இயக்கத்தில் வந்து இதெல்லாம் சேர்த்தி ரொம்ப நல்லா கொண்டு வந்திருக்காங்க பிரம்மஸ்ரீ பிதாமகர் பத்ரிஜி அவர்கள். அவர்களுக்கு மறுமுறை நான் ஒரு இன்னொரு வாட்டி வந்து அவருக்கு என்னுடைய சிரம் தாழ்த்தி என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் கோடானு கோடி நமஸ்காரங்களையும் தெரிவித்து இதை உங்களிடமிருந்து விடை பெறுகின்றேன். உங்களுக்கு அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.